அனைவருக்கும் வணக்கம். இது meera Tamilஇன் இரவு நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிள்ளைகள் உண்பதற்கு வாங்கிய பனிசுள்ளே லைட்டர் துண்டுகள். தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள காலக்கெடு. முல்லைத்தீவில் பாரிய மிருகம் ஒன்றை வேட்டையாடிய நபர் கைது. சஜித் தரப்பால் தொடர்ந்தும் பழிவாங்கப்படுகின்றாரா யாழ்ப்பாண எம்பி? canadaவின் தமிழ் அமைச்சர் யாழ்ப்பாணத்துக்கு திடீர் விஜயம். பாடசாலை ஒன்றின் ஆசிரியர் செய்த அருவருக்கும் செயல். canadaவை அமெரிக்காவுடன் இணைத்த டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்காவின் புதிய அதிபர் ஹமாஸிற்கு கடும் எச்சரிக்கை. இலங்கையின் பாணந்துறையில் உள்ள பிரபல ஹோட்டல் ஒன்றின் மீன் பனிஸ் ஒன்றுக்குள் லைட்டர் ஒன்றின் பாகங்கள் காணப்பட்டதாக போலீசாரிடம் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது.
அருகொட பிரதேசத்தை சேர்ந்த மஞ்சுள பெரேரா என்பவர் இன்று காலை தனது பிள்ளைகளுக்காக மீன் பனிஸ் கொள்வனவு செய்துள்ளார். இளைய மகன் மீன் பனிஸின் ஒரு பகுதியை சாப்பிட்டுக் கொண்டிருந்த போது அதில் லைட்டரின் உலோகத் துண்டுகள் இருந்துள்ளன. இந்நிலையில் இது தொடர்பில் மஞ்சுள பெரேரா பிரதேசத்துக்கு பொறுப்பான பொது சுகாதார பரிசோதகருக்கு அறிவித்துள்ளார். அவரின் ஆலோசனைக்கு அமைய பாணந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி அலுவலகத்துக்கு சென்றதாகவும் முறைப்பாடு ஏற்றுக்கொள்ளப்படாமல் திருப்பி அனுப்பப்பட்டதாகவும் மஞ்சுள தெரிவித்தார். இது தொடர்பில் பாணந்துறை சுகாதார வைத்திய அதிகாரி ஈசா மஹிந்தவிடம் வினவிய போது சம்பவம் தொடர்பில் தமக்கு அறிவிக்கப்படவில்லை என தெரிவித்துள்ளார். ஆனால் ஒரு நபர் மீன் பனிசுடன் வந்து வீட்டுக்கு சென்றதாகவும் அவர் எழுத்துப்பூர்வமாக முறைப்பாடு செய்தால் நடவடிக்கை எடுக்க முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
பேருந்துகளில் உள்ள தேவையற்ற உபகரணங்களை அகற்றுவதற்கு தனியார் பேருந்து உரிமையாளர்களுக்கு 3 மாத கால அவகாசம் வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மானதுங்க தெரிவித்துள்ளார். பதில் போலீஸ் மா அதிபர் பிரியந்த வீரசூரிய மற்றும் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கங்களுக்கு இடையில் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டதாக அவர் குறிப்பிட்டுள்ளார்.
இது தொடர்பில் போலீஸ் மா அதிபர் கூறுகையில், ஒரு நாட்டின் வீதி ஒழுக்கம் என்பது அந்நாட்டின் நிலைமையை அளவிடும் அளவுகோலாகும். இதன்படி அரசியல் தலையீடுகள் இன்றி வீதி ஒழுங்கு நடவடிக்கைகளுக்கு தற்போதுள்ள சட்டங்களை பயன்படுத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பதில் போலீஸ் மா அதிபர் புள்ளி விவரங்களை சமர்ப்பித்து இந்த நடவடிக்கைகளினால் நாளொன்றுக்கு 4 அல்லது 5 பேர் உயிரிழக்கும் விபத்துக்கள் குறைவடைந்துள்ளதுடன் ஏனைய விபத்துக்களும் கணிசமாக குறைந்துள்ளன என தெரிவித்துள்ளார். இக்கலந்துரையாடலில் வாகனங்களின் அலங்கார பாகங்களை அகற்றுவதற்கு அல்லது சட்டப்பூர்வமாக்குவதற்கு 2 வார கால அவகாசம் போதாது என பேருந்து சங்கங்கள் போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளன. எனவே 3 மாத கால அவகாசம் வழங்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதற்கு பதிலளித்த போலீஸ் மா அதிபர், இந்த நிறுவல்கள் விபத்துக்களை ஏற்படுத்தினால் அல்லது விபத்துக்களின் தன்மையை அதிகரித்தால் போலீசாரால் அகற்றப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் இருப்பினும் அத்தகைய சாதனங்கள் இல்லை என்றால் அவை சட்டப்பூர்வமாக வாகனத்தின் பதிவு சான்றிதழில் சேர்க்கப்படலாம் அல்லது அவற்றை அகற்றிவிட்டு சட்டத்திற்கு இணங்க 3 மாத கால அவகாசம் வழங்கப்படலாம். அதேவேளை இக்கலந்துரையாடலில் சிவில் உடையில் போலீஸ் உத்தியோகத்தர்கள் பேருந்தில் ஏற்றி பேருந்து சாரதிகள் செய்யும் குற்றங்கள் தொடர்பில் முடிந்தவரை நடவடிக்கை எடுக்குமாறு பேருந்து சங்கங்கள் போலீஸ் மா அதிபரிடம் கோரிக்கை விடுத்துள்ளன. இதன்படி பொதுமக்களுக்கு அசௌகரியம் ஏற்படாத வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என போலீஸ் மா அதிபர் மேலும் தெரிவித்துள்ளார்.
முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பு காட்டினுள் அத்துமீறி உள்நுழைந்து பாரிய மறை ஒன்றினை வெடிவைத்து இறைச்சியாக்கி கொண்டிருந்த ஒருவரை புதுக்குடியிருப்பு வனவள பாதுகாப்பு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளனர்.
நேற்றைய தினம் புதுக்குடியிருப்பு மண்ணங்கண்டல் ஒதுக்க காட்டினுள் அத்துமீறி உள்நுழைந்து கட்டுத்துவக்கால் உயிரினங்களை அச்சுறுத்தி மறை ஒன்றினை வெடிவைத்து இறைச்சியாக்கும் போது புதுக்குடியிருப்பு பகுதி வன அதிகாரி தலைமையின் கீழ் விசேட அதிரடி படையினர் மற்றும் திணைக்களத்தினரால் சுற்றி வளைப்பு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்கப்பட்டது. புதுக்குடியிருப்பு முதலாம் வட்டாரத்தினை சேர்ந்த இளைஞர் இதன்போது கைது செய்யப்பட்டதோடு மறை இறைச்சியும் மறை சுடுவதற்கு பயன்படுத்திய கட்டுத்துவக்கும் கைப்பற்றப்பட்டுள்ளது. தொடர்ந்து மேலதிக நடவடிக்கைகளுக்காக வன ஜீவராசிகள் திணைக்களத்திடம் சந்தேக நபர் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் வன ஜீவராசிகள் திணைக்களத்தினரால் முல்லைத்தீவு நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்து மேலதிக விசாரணைகள் திணைக்களத்தினர் முன்னெடுத்து வருகின்றனர்.
தமக்கு நாடாளுமன்றத்தில் உரையாற்றுவதற்கு நேரம் ஒதுக்குவதில் தொடர்ந்தும் சிக்கல் நிலவுவதாக யாழ்ப்பாண மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் archchuna இன்று இரண்டாவது முறையாகவும் சபையில் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினமும் இந்த விடயம் தொடர்பில் அவர் நாடாளுமன்றத்தில் உரையாற்றியிருந்த நிலையில் சபாநாயகர் இந்த விடயத்தில் தலையிட்டு உடனடியாக தீர்த்து வைக்க வேண்டும் என்றும் கோரிக்கை விடுத்துள்ளார்.
இதனிடையே குறித்த கோரிக்கையை இன்றைய தினம் சபைக்கு தலைமை தாங்கிய பிரதி சபாநாயகரிடம் விடுத்துள்ளார். இதன்போது தமக்கு நேரம் வழங்குவது தொடர்பில் குழு ஒன்றை நியமித்து கலந்துரையாடப்படும் என சபாநாயகர்கள் நேற்றைய தினம் உறுதியளித்ததை அடுத்து archchuna இன்றைய நாடாளுமன்ற அமர்வின் போது நினைவுபடுத்தியுள்ளார். இந்த நிலையில் ஒவ்வொரு நாடாளுமன்ற அமர்வின் போதும் தாம் யாழ்ப்பாணத்தில் இருந்து வருகை தந்து இருக்கையில் அமர்ந்து மேலே பார்த்து கொண்டு மீண்டும் சென்று விடுவதாக தெரிவித்துள்ளார். எனவே தாம் உரையாடுவதற்கு நேரம் ஒதுக்குவது தொடர்பில் உடனடி நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ராமநாதன் archchuna வலியுறுத்தினார். இந்த விவகாரம் தொடர்பில் தமக்கு விரைவாக பதில் வழங்குமாறும் கேட்டுக்கொண்டதோடு இதற்கு பதிலளித்த பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலிக் குறித்த பிரச்சினையை தொடர்பில் நிச்சயமாக சபாநாயகர் தமது கருத்தை தெரிவிப்பார் எனவும் குறிப்பிட்டுள்ளார்.
canada வின் முடிக்குரிய பூர்வீக குடிகள், வடக்கு விவகாரங்கள் மற்றும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கான அலுவல்கள் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி இன்றைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்துள்ளார். canada வின் முதலாவது ஈழத்தமிழ் அரசியல்வாதியாகவும் மற்றும் கனேடிய நாடாளுமன்றத்தின் இரண்டாவது ஈழத்தமிழ் அமைச்சராகவும் காணப்படுகின்ற ஹரி ஆனந்த சங்கரியின் குறித்த இலங்கை விஜயம் முக்கியமான விடயமாக பார்க்கப்படுகின்றது. இலங்கையின் வடக்கு அரசியல் குறித்து அரசியல் வட்டாரங்களில் தொடர் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்ற நிலையில் இவரின் வருகை எந்த வகையிலாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
முடிக்குரிய பூர்வீக குடிகள் உறவுகளுக்கான அமைச்சராக இருந்த ஹரி ஆனந்த சங்கரிக்கு அண்மையில் அமைச்சு பொறுப்பும் வடக்கு பொருளாதார அபிவிருத்தி நிறுவனங்களுக்கு பொறுப்பான அமைச்சு பொறுப்பும் மேலதிகமாக வழங்கப்பட்டது. இலங்கையில் தமிழர்களுக்கு நடைபெற்றது இனப்படுகொலை என்று கனேடிய நாடாளுமன்றத்தில் மே 18 தமிழ் இனப்படுகொலை நினைவு தினமாக அங்கீகரித்து ஏகமனதாக தீர்மானம் நிறைவேற்றியது மாத்திரமன்றி இனப்படுகொலை புரிந்த மஹிந்த ராஜபக்ச மற்றும் கோட்டாபய ராஜபக்ச ஆகியோர்களுக்கு பொருளாதார மற்றும் பயணத்தடையும் விதிக்க வழிவகுத்தார். இந்த நிலையில் ஹரி ஆனந்த சங்கரியின் இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்வதற்கான விசாவை வழங்குவதற்கு இலங்கை அரசாங்கம் மறுத்திருந்தது. இது தொடர்பில் தனது எக்ஸ் தளத்தில் ஹரி ஆனந்த சங்கரி பதிவொன்றை வெளியிட்டிருந்தார். குறித்த பதிவில் அரசாங்கத்திற்கு ஏற்றதாக காணப்படும் போதே கருத்துக்களை சுதந்திரமாக வெளியிடுவதற்கான அனுமதி வழங்கப்படுகின்றது. கொடும்பாவிகளை எரிப்பது இலங்கையின் அரசாங்கங்களின் தவறுகளை சரி செய்யாது. இவ்வாறான பின்னணியில் தற்போது இவரது இலங்கை விஜயம் இடம்பெற்றிருக்கின்ற நிலையில் அரசியல் வட்டாரங்களிடையே பாரிய பேசுபொருளாக மாறியுள்ளதுடன் அண்மையில் canada விற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஸ்ரீதரன் அமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரியை சந்தித்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கதாகும்.
பாடசாலை மாணவியொருவரை கைத்தொலைபேசி மூலம் துஷ்பிரயோகம் செய்த ஆசிரியர் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. திவுலப்புட்டியவில் உள்ள பிரதான பாடசாலை ஒன்றின் விஞ்ஞான ஆசிரியர் ஒருவர் தனது பாடசாலையில் கற்கும் மாணவிகளை கையடக்க தொலைபேசி மூலம் துஷ்பிரயோகம் செய்து அவர்களின் நிர்வாண புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்களை எடுத்தமை தொடர்பில் திவுலப்புட்டிய போலீசார் விசேட விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். தனது வக்கிரமான பாலியல் ஆசைகளை பூர்த்தி செய்வதற்காக பெற்றோரிடம் பாசத்தை இழந்த மற்றும் பிரச்சனைகள் உள்ள மாணவிகளை அணுகி அவர்களுடன் நெருங்கிய உறவை வளர்த்து அவர்களை நிர்வாணமாக புகைப்படம் மற்றும் வீடியோ எடுத்ததாக கூறப்படுகின்றது.
இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.